தினேஷ் அவர்களே, என்ன பண்றீங்க?
இந்த பட்டன் எதுக்கு கொடுத்துருக்காங்க?
இது Remote engine start.
ஆக மாட்டேங்குது, வண்டியில் ஃபால்ட்டு.
உனக்கு புது வண்டியிலேயே ஃபால்ட்டு கண்டுபிடிக்கணுமாடா?
ஆமாண்ணா, இங்கே பாரு, நான் லாங் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனே ஆக மாட்டேங்குதுண்ணா.
நீ அன்லாக் பண்ணிலாம் பண்ணால் ஆகாது சாமி. என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷனுக்கு லாக்கை பண்ணிவிட்டு லாக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உடனே நீ வந்து ரிமோட் இந்த என்ஜின் ஸ்டார்ட் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணணும்.
ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா? சரியா?
சரி, இப்போ நான் எடுத்துகிட்டு போயிட்டேன், என்ன பண்ணுவீங்க வண்டியை?
இப்போ எப்படி எடுத்துகிட்டு போவ? வண்டி அன்லாக்ல இருக்கணும். சரி, நான் அன்லாக்கே பண்ணுறேன் சாமி.
வண்டி அன்லாக் ஆகிடுச்சா?
ஆ, அன்லாக் ஆயிடுச்சா?
வண்டியில் ஏறிட்டா?
நீ முடிஞ்சால் எடுத்துகிட்டு போ.
ஆர்பிஎம் ரைஸ் ஆகுது.
ரைஸ் ஆகுது. சரி, முடிஞ்சால் எடுத்துகிட்டு போ பார்க்கலாம்.
பிரேக்கை பிடிச்சிட்டேன், கீர் விழுகல.
கியர் லாக்கில் இருக்கா?
அதான் பார்த்தேன், சப்ப மூக்கை நல்லா தான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
எடுத்துகிட்டு போக முடியாதா? <laughs> அதுதான். ஸோ இந்த வண்டிக்கு இப்படியா கியர் வந்து ஷிஃப்டே பண்ண முடியலையா? நீ வந்து ஹூண்டாய் வெர்னால் வேற எனி கார் நீங்கள் வந்து பார்த்தாலுமே உன்னால் கியர் செலக்டும் பண்ண முடியாது. சில கார்ஸுக்கு நீ வந்து டோரை திறக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலுமே என்ஜின் தானாகவே கட் ஆஃப் ஆகிடும்.
அப்படியா?
ஆமாம். ஸோ இந்த safety ஃபீச்சர் உங்கள் எத்தனை பேருக்கு தெரியுங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கங்க. இந்த engine start feature வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் கேபினை ப்ரீ கூல் பண்ணுறதுக்கு தான் யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சராக வந்து கொடுத்துருக்காங்க. ஆனாலும் நீங்கள் வந்து டோர் லாக்ல இருக்கிற வரைக்கும் தான் காருக்கு செக்யூரிட்டி, காருக்கு உள்ளே இருக்கிற பொருட்களுக்கு செக்யூரிட்டி. அவசியம் காரை லாக் பண்ணியே வைங்க. அன்லாக் பண்ணி வச்சிங்கன்னா காருக்கு உள்ளே இருக்கிற எந்த பொருளுக்குமே உத்தரவாதம் கிடையாதுங்க. அவசியம் சேஃப்டியாக பார்த்துக்கோங்க, சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்க. தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அவசியம் ஷேர் பண்ணுங்க.